Welcome to Namachivaya real estate. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான செம்மண் பூமி, ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற தென்னந்தோப்பு எல்லாமே விற்பனைகள் லேண்டுங்க. சூப்பரான லேண்டு. நல்லா தென்னை மரமெல்லாம் பார்த்தோம்னா அருமையான காப்புங்க. ஒவ்வொரு மரமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நெறிஞ்ச கொலையாட காப்பு இருக்குங்க. மரம் எல்லாமே பாருங்கள், பார்த்துக்கிறது எல்லாமே விற்பனை லேண்டு தாங்க. ஒரு ஏக்கருமே தென்னந்தோப்பு மட்டும் தான். இதில் வந்து எக்ஸ்ட்ரா இடம் கிடையாது, ஒரு ஏக்கர் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து பார்த்தா நம்ம தார்சாலை பஞ்சாயத்து தார்சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்குங்க. ரோட் பெண்டால் லாஸ்ட்டு காட்டுறோம் பாருங்கள். ஒரு 3.5 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் முழுமையெல்லாம் என்னெல்லாம் இருக்குது என்னெல்லாம் சொல்லி தெரியும். ஏன்னா சூப்பரான பஞ்சாயத்து தார்சாலை அமைஞ்சிருக்கு. ரோட் பேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்களாங்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 250 பேர் குறைவு இல்லாமல் இருக்குங்க. பாருங்கள், மண் பாருங்கள், எவ்வளோ அருமையான செம்மண் பூமிங்க. அதேமாதிரி பக்கத்தில் பூராமே பார்த்தோம்னா பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, தக்காளி இந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்க. இடம் நல்லாயிருக்கும். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் இருந்து பார்த்திங்கன்னா வெள்ளாளக்குண்டம் அடுத்து வேப்பலப்பட்டி அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த பக்கம் நம்ம ராசிபுரத்தில் இந்த பனமரத்துப்பட்டி சைடுலேருந்து வரவங்க எல்லாமே கம்மாளப்பட்டி தாண்டி வேப்பலப்பட்டி வர லைன்லேயே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கேருந்து போனால் டோல்கட்டு, அடுத்தது வந்து வேப்பலப்பட்டி அருகிலே இடம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தாங்க. தண்ணி கொஞ்சம் கீழே இருக்குங்க. அதை நம்ம வீடியோ பக்கத்தில் போய் எடுக்க முடியலைங்க. எல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் கிணத்துக்கிட்ட வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. அதனால் வந்து ஃபுல்லாக என்னால் கிணத்துக்கிட்ட கீழே தண்ணி ஃபுல்லாக ஜூம் பண்ண முடியல. அதனால் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட்டு கிணறு தான், தண்ணி கிணறு கிடையாது. கூட்டு கிணறு, free EB service வசதி உடனே அமைஞ்சிருக்குங்க. 2 பேர்த்துக்கு தான் ஆளுக்கு ஒரு நாளைக்கு தண்ணி எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி இடம் நல்லாயிருக்கும், அருமையான செம்மண் பூமி. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையை வந்து அப்படியே வந்து 75 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. நேரில் உட்காரும்போது கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு லேண்டு. இந்த அருமையான இந்த செம்மண்ணுக்காக இந்த தென்னந்தோப்புக்காக வாங்கலாம். ஏன்னா இன்றைக்கி தென்னை மரமெல்லாம் இன்றைக்கெல்லாம் காய் பார்த்தோமா, ஒரு காயெல்லாம் பார்த்தோமா இன்றைக்கி 40 ரூபா 50 ரூபா ரேட்டு விற்றுக்கிட்டு இருக்குங்க. இந்த ஒவ்வொரு மரத்துலையுமே பார்த்தோமா அவ்வளோ நெறிஞ்ச கொலையோட காப்பு இருக்குங்க. இடம் ரொம்ப பிடிக்கும். இடத்த பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு உடனே பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே வந்துட்டு நேரில் என்னோடய நம்பருக்கு CONTACT பண்ணிவிட்டு நேரில் சைட்டுக்கு வந்துடுங்க. வந்து பார்த்துட்டு இடம் பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர் கேட்காங்க. நம்ம உட்காந்து பேசி நல்லபடியாக ரேட்டு குறைச்சி ஃபைனல் பண்ணி நம்ம வாங்கிக்கலாங்க. சூப்பரான லேண்டு. வேறு பக்கத்தில் உள்ள தக்காளி தோட்டமெல்லாம் பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. அதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். எப்படி காய்கறி இருக்குது பாருங்கள், லைனாக பாருங்கள், அவ்வளோ காய் இருக்குங்க. தக்காளியெல்லாம் சூப்பராக கொத்து கொத்தாக இருக்குங்க. அந்த மாதிரி ஏன்னா வந்து செம்மண்ணுங்க. இந்த செம்மண்ணுக்கு வந்து நம்ம எந்த விவசாயம் பண்ணாலும் சிறப்பாக வளரக்கூடிய இடம்தாங்க இந்த செம்மண் பூமி. இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு. அதேமாதிரி சதுரமாக இருக்கும். லேண்டு வந்து சதுரமாக இருக்கும் உங்களுக்கு, 4 மூலை சதுரம். ஏன்னா ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. தென்னை மரமெல்லாம் பாருங்கள், காய் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது. ஒவ்வொரு மரமும் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. அவ்வளோ காப்பாடு மரம் இருக்குது.
ஏன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த இடம். சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நமக்கு ஒரு 30 கிலோமீட்டர் தாங்க இந்த இடத்துக்கு. ரெண்டு சைடு வந்தாலுமே 30 கிலோமீட்டர் தான் வரும். இந்த பனமரத்துப்பட்டியில் வந்தாலும் 30 கிலோமீட்டர் வருங்க. இந்த பக்கம் நம்ம சேலத்தில் இருந்து டோல்கேட்டு வெளியே விளாழ்கொண்டம் போய் போனாலும் ஒரு 30 கிலோமீட்டர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த பக்கம் பனமரத்துப்பட்டி வெளியிலேருந்து பார்த்தோம்னா ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி சைட்டில் வந்து நமக்கு கிடைக்கும் போதே வாங்கி நம்ம பயன்படுத்தி கொள்ளணுங்க. ஏன்னா நல்ல ஒரு லேண்டு பாருங்கள். தார்சாலை சொன்னீங்கன்னா அப்புறம் ரோட் பேஸ் பாருங்கள். கிழக்க பார்த்த மாதிரி லேண்டு. அதே மாதிரி ரோட் பஸ் எடுத்திங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து 250 வரைக்கும் குறைவு இல்லாமல் லேண்ட் இருக்குங்க. அப்படியே நம்ம தோட்டத்துலேருந்து ரோட்டில் தார் ரோட்லேருந்து அப்படியே தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்சிடலாம். வாங்கிட்டு இதில் வந்து வீடு கிடையாதுங்க. நம்ம பிடிச்ச மாதிரி ஒரு வீடு மட்டும் கட்டிக்கலாம். நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடுறீங்க. Okay, thanks friends.